ஆமா, நீங்க உட்காருங்க உட்காருங்க. என்ன ஸ்டாண்டர்ட் நீங்க? என்ன குரூப்? Maths, biology. எத்தனை மணிக்கு வரீங்க டெய்லி ஸ்கூலுக்கு? ஆ? எவ்வளோ தூரம் வீடு இங்கேருந்து?
கெமிஸ்ட்ரி டீச்சர் எங்க?
என்ன பா- பாடம் நடத்துறீங்க?
தமிழ் சார்.
தமிழா? எடுங்க, பாடம் நடத்துங்க. உட்காருங்க.
இதெல்லாம் சொல்லு பாப்பா. ஓ ஐ ஓ ஓ ஔ. சரி, கிளாப் பண்ண எல்லாரும். இப்ப நம்ம நடத்த முதல்ல ஆத்திச்சூடி பாடலை எழுதவர் யாரு? இந்த யாரு? ஔவையார். படம் தெரியுதா? ஔவையார்.
நோட் பண்ணிக்கோங்க. அது எல்லாத்தையுமே கொடுத்துருங்க.
ஹெட்செட்டு மார்த்தாண்டம் தமிழ் மாவட்டத்தில் கொஞ்சம் சஃபிஷியண்டாக வரல போல.
வரலையா?
நிறைய ஸ்கூலுகளுக்கு கிடைக்கல சார்.
சரி.
கிடைக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அப்போ இவங்க அப்பா என்ன பண்ணாருன்னா, இந்த ப நிலத்துல வந்து இந்த பண
தெரிஞ்ச கதை, தெரிஞ்ச கதை எதா இருந்தாலும் சரி
வா, இப்ப படிச்ச கதை ஏதாவது சொல்ல சொல்லுங்க.
சொல்லுங்க. தெரிஞ்ச சொல்லு, இது என்ன இருக்குப்பா?
வாடா.
தெரிஞ்ச கதை சொல்லு, தப்பா இருந்தாலும் பரவாயில்ல. என்ன இருக்கு? நம்ம தான் நம்ம கிளாஸ் ரூம், நம்ம ஃப்ரெண்ட்ஸோட தானே பேசிட்டு இருக்கோம் நம்ம.
சும்மா சொல்லு.
ஆ.
இப்ப கதை புக்கெல்லாம் படிச்சீங்க இல்லையா? லைப்ரரி புக்கெல்லாம் படிக்கிறீங்களா? அதுல இருந்து கூட ஒரு கதை சொல்லுங்க. சொல்லு, சிரிக்க கூடாது, சொல்லு.
ஒரு ஊரில் ரெண்டு நண்பர்கள் இருந்திருக்கணும். அது ரெண்டு பேரில் ஒருத்தன் ரொம்ப சோம்பேறியானவன், ஒருத்தன் நல்லா உழைக்கக்கூடியவன். அப்போ அவன் என்ன செய்வான்னா, ஒருத்தன் எதுவுமே செய்யாமல் எனக்கு நல்ல நல்ல என்னது ஒரு விளைச்சல் வேணும், எனக்கு நல்ல ஒரு நல்ல பணம் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பான். இன்னொருத்தன் என்ன செய்வான்னா, நான் ரொம்ப உழைச்சி தான் எனக்கு நிறைய பொருள் வேணும்னு நினச்சிட்டு இருப்பான். அப்போ ஒருத்தன் நல்ல வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு நல்லா சம்பாதிப்பான். இன்னொருத்தன் சும்மா எதுவுமே செய்யாமல் வீட்டிலே இருந்துட்டு பைசா வேணும்னு நினச்சிட்டு இருந்தால் அவனுக்கு கிடைக்காது. அப்போ அவன் திருட்டு திருட்டு செஞ்சு நல்லா அப்படி க ஒரு கள்ளத்தனமாக பணம் சம்பாதிப்பான். ஆனால் இவன் முயற்சி செஞ்சு பணம் சம்பாதிக்கிறனால அவனுக்கு கையில் நிற்கும். ஆனால் அவன் திருட்டுத்தனமாக செய்யறனால அவன் வந்து இந்த ஜெயிலில் ஏறியது நல்லா தப் தப் தப்பு செஞ்சதுனால அவன் கடைசி வரை அவன் ஒரு திருட்டான திருடனாட்டே இருப்பான். முயற்சி செஞ்சவன் அந்த நல்ல நிலைமையில இருப்பான்.
சரி, ரைட். இது அவங்க வச்சிருக்காங்களா போலீஸ் இதுல?
போலீஸ்
இதெல்லாம் நம்ம வச்சிருக்கோமா, அவங்க வச்சிருக்காங்களா? போலீஸ் அது
ஏன் இப்படி வச்சிருக்காங்க இங்க இந்த இடம்லாம் இப்படி?
ஸ்டாஃப் ரூம் அதுக்கு பக்கத்துல ஆடிட்டோரியம் இருந்தது.
இல்லை, இருந்துச்சாங்க.
ஏ ஆமா.
நீங்க என்ன சுவாலஜி.
இங்கிலீஷ் மீடியம் இருக்கு, இங்கிலீஷ் மீடியம். உட்காருங்கம்மா, குட் மார்னிங், உட்காருங்க. யார் மலையாளம் கற்றுக்கிறா? உட்காருங்க. தமிழ் புரியுமா உங்களுக்கு? தமிழ் சொல்லுங்க. எங்க பேசிக்காக எங்க எந்த ஊர்? பக்கத்துல. நீங்கள் மலையாளம் புரியுமா? கொஞ்சம் கொஞ்சம்.
എടുപ്പാൻ കളിച്ചു സലിലം. നമ്മൾ കഴിഞ്ഞ ക്ലാസ്സിൽ പഠിച്ച പാഠമാണ്. എന്താണ്? മഹാഭാരതം കഥയിലെ ഒരു ഭാഗമാണ് നമ്മൾ ഇന്ന് നിങ്ങളിവിടെ പഠിച്ചത്.
Thank you. So almost everybody knows Malayalam.
ഇവിടെ നമ്മുടെ ബോർഡർ ഏരിയ ആയതുകൊണ്ട് ஆனால் എല്ലാവർക്കും മലയാളം പുരിയും.
நான் மலையாளத்தில் ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கு புரியுமான்னு கேட்குறீங்களா?
ആ
ஆ, இப்போ பொது வித்யாலயங்கள் தாரித்ததண்டே பிரதீகமல்ல, அபிமானத்தண்டே முத்திரையனம்.
മനസ്സിലായോ? ഗവൺമെന്റ് സ്കൂൾ എന്ന് പറയുന്നത് നമ്മുടെ അഭിമാനമാണ്. ഗവൺമെന്റ് സ്കൂളെല്ലാം നമുക്ക് നല്ല അഭിമാനം തരുന്നതാണ് ഗവൺമെന്റ് സ്കൂൾസ് എല്ലാം.
Right, all the best. ம்
A B C D E F G H I J K L M N O P P Q R S S U V W X Y Z.
ம் ம் சரி, உட்காருங்க உட்காருங்க.
பிரைமரி ஸ்கூல் ஃபுல்லாக smart class sir.
ம்
Middle school hitech lab sir.
வணக்கம்மா, குட் மார்னிங். ஆ, கொஞ்சம் வந்து
இதை வாசிமா, ரீட் பண்ணுங்க. ஆ சொல்லுங்க. சரி,
ம் ம் என்னது எஸ்யூஎன் என்ன?
நேற்று பிக்சர் நேற்று பிக்சர் கார்டு பார்த்துட்டான்னு சொல்லு.
சன். ஆ,
ஸ்டார்.
ஸ்டார். ஆ, ஸ்னெயில். சரி சரி, நல்ல பிள்ளைங்க. நீங்கள் பா பாப்பா நீங்கள் படிச்சு காட்டுறீங்களா? வாங்க, இங்கே வாங்க. ம் டொமேட்டோ.
T A B L E
table.
Table.
சரி, வெரி குட், நல்லா படிங்க. ஆ? இது இந்த கலை பண்பாட்டு கொண்டாட்டம் கலந்துக்கிறாங்களா பிள்ளைங்க?
ஆமாம் சார், எல்லாருக்கும் நேம் ரெஜிஸ்டர்.
போகிறாங்க.
லேடியாக இருக்கும் சார்.
ம் அது எப்படி டெய்லி வந்துடுறாங்க கிளினிக்கு?
ஆம் ஆமாம் சார்.
லைப்ரரி பயன்படுத்துகிறாங்களாமா
ஆமாம் சார், டெய்லி.
ஆமாம் சார், லைப்ரரி பீரியடு நாங்கள் போட்டிருக்கோம், அலாட் பண்ணியிருக்கோம் சார், போட்டிருக்கோம்.
தனியாக போட்டிருக்கீங்க அது.
ஆமாம்.